மத்திய அரசின் தொகுதி மறுசீரமைக்கு எதிரான தென் மாநில முதலமைச்சர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் கூட்டத்திற்கு வரும்படி கர்நாடக முதல்வர் சித்தராமையா, துணை முதல்வர் டி கே சிவக்குமார், ஆந்திர முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி உள்ளிட்ட தலைவர்களை தமிழக அமைச்சர்கள் நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்தனர். மத்திய அரசின் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான தென் மாநில தலைவர்கள் மற்றும் முதலமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்க வருமாறு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவை தமிழக அமைச்சர்கள் நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்தனர். பெங்களூரு சென்றுள்ள அமைச்சர் Ponmudi, DMK M P M M Abdullah ஆகியோர் முதலமைச்சர் சித்தராமையாவை சந்தித்து தொகுதி மறுசீரமைக்கு எதிராக தமிழக முதல்வர் ஸ்டாலின் வழங்கிய கடிதத்தை வழங்கினர். இதனை பெற்றுக்கொண்ட சித்தராமையா தமிழக அரசின் முடிவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பின்னர் கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவகுமாரையும் அவர்கள் சந்தித்து முதல்வர் ஸ்டாலின் வழங்கிய கடிதத்தை வழங்கினர். ஹைதராபாத்தில் தெலுங்கு தேசம் கட்சியின் ஆந்திர மாநில தலைவர் பல்லா ஸ்ரீனிவாச ராவை அமைச்சர் ஏவ வேலு, மாநிலங்களவை உறுப்பினரும் வழக்கறிஞருமான வில்சன் ஆகியோர் சந்தித்தனர். மத்திய அரசின் தொகுதி மறுசீரமைப்பால் தென் மாநில பிரதிநிதித்துவம் பாதிக்கப்படும் என்பதை எடுத்துக் கூறி இது தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க வரும்படி அழைப்பு விடுத்தனர். இதேபோல் ஆந்திர முன்னாள் முதலமைச்சரும் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான ஜெகன்மோகன் ரெட்டியையும் சந்தித்து முதலமைச்சர் ஸ்டாலின் விடுத்துள்ள அனைத்து கட்சி கூட்டத்திற்கான அழைப்பை வழங்கினர். நேற்று ஒடிசா முன்னாள் முதலமைச்சரையும் பிஜு ஜனதா தளம் தலைவருமான நவீன் பட்நாயக்கை சந்தித்து திமுக தரப்பில் அழைப்பு விடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.